வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் எட்டாவது வினாவாக வந்த ஒழுக்குகளும் அமைப்புகளும் அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளியில் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்குவோம். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் வீடியோ போகும். ஸோ எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நாங்களே எங்களை ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் அது தொடர்பாக தெளிவாக பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அடிப்படையிலேருந்து அந்த பாடத்தை உங்களோட கலந்துரையாடி கற்பிக்கிறதால இது வந்து பேப்பர் கிளாஸ் வகுப்பு. இந்த ரெக்கார்டிங் பேப்பர் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும், சிலபஸ் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும். சிலபஸ் கிளாஸில் வந்து நானும் நீங்களும் அடிக்கடி கதைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கூடுதலான பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து தான் ஒரு விடயத்தையும் நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வருவோம். ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கி கொண்டுட்டோம்னா அது எப்போவுமே எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும், அது மறக்காது. சில்லனா ஞாபகம் மூட்டினா போதுமானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய வகுப்புகளுக்கு இணைந்து பார்க்க விரும்பினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இணைந்து பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பயிற்சி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வரலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்னிட்ட சொல்லிட்டு சரி எனக்கு இது கொஞ்சம் புரிதல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கலாம். சில பிள்ளைகள் வந்துட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது, சொல்லிட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது. கூடுதலான பிள்ளைகள் சந்தேகத்தில் தான் வரும். வந்துட்டு நல்லா இருக்குது சார், நாங்கள் இப்படியே போகிறது நல்லது போல நடக்கு, எனக்கு இப்போ புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு நேரமும் தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டிருக்கிறதால புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் பெறும். அந்த அடிப்படையில் நீங்களும் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது வினா, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடையான நேர்விளிம்பு கவராயத்தை மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி கீழே உள்ள அமைப்பை அமைக்குக. என்ன உண்மை சொன்னால் தேர்ட் டேர்மில் தான் தரம் 10க்குரிய அமைப்பு படிக்க இருக்கிறோம். ஏற்கனவே 9லேயே நிறைய விடயம் படிச்சிட்டோம். புதுசாக தரம் 10ல் படிக்கிறதுக்கு சமாந்தர கோடுகளை அமைத்தலும் இணைகரம் அமைத்தலும் தான் புதுசாக படிக்க இருக்கு. மற்றபடி 9லேயே நிறைய விடயம் படிச்சிட்டோம். ஒழுக்குகள் படிச்சிட்டோம், முக்கோணம் அமைத்தல் படிச்சிட்டோம். 11ஆம் ஆண்டுக்கு வந்து வட்டம் அமைத்தல், சுற்று வட்டம், உள்வட்டம், வெளிவட்டம் என்ற பெயர் சொன்னாலே வட்டம் அமைக்க படிக்க போகிறோம். இங்கேயும் வட்டங்கிறலாம், ஆனால் அந்த வட்டம் அவையிலே கைட் பண்ணி இந்த மாதிரி போயிட்டு இதை ஆரியா, இதை மையமாடுங்கோ, இதை ஆரியாடுங்கோ, வட்டங்கிறங்கோன்னு சொல்வடும் அது வரைவோம். ஸோ நிறைய பகுதி தரம் 9லேயே படிச்சிட்டோம். அதுலேயும் ஒழுக்கு தொடர்பாக முழுமையாக படிச்சிட்டோம்.
முதலாவது கேள்வி, ஏபி வந்து 8 சென்டிமீட்டர், பிசி வந்து 6 சென்டிமீட்டர், பி கோணம் 90 பாகையாக உள்ள முக்கோணத்தை அமைக்குக. செங்கோண முக்கோணம், அதுவும் பைதகரஸ் தேற்றத்தில் வர்ற முக்கோணம் பெறப்போகுது. சரி, இப்போ நாங்கள் முதல்ல ஒரு பக்கத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏபி என்ற பக்கத்தை அமைக்கணும். அதுக்காண்டி சரியாக 8 சென்டிமீட்டர் நீளமான கோடு கீறே இல்லை, கொஞ்சம் பெரிய கோடை கீறிட்டு, இதுதான் முறை. என்னடா இது அமைப்பு, கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கணும். கவராயத்தின் உதவியோடு 8 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, கவராயத்தின் உதவியோடு 8 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து கோட்டுந்த இருபுறமும் வெட்டி, கோட்டுந்த இருபுறம் ஒரு இதில் வச்சும் வெட்டணும், பிறகு அங்கே வெட்டின இடத்துல வச்சும் வெட்டணும். சில பிள்ளைகள் இதில் ஒரு கோடை போட்டுட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏனெண்டா ஒரு புள்ளி அப்படின்றது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதால தான் உருவாகணும். அது நேர்கோடு வளைகோடுன்றது பிரச்சனை இல்லை, ரெண்டு கோடுகள் இடைவெட்டணும். அதனால தான் அந்த ரெண்டு கோடை இடைவெட்ட விடுறோம். ஒரு ரெண்டு கோடு. இப்போ இந்த கோட்டு துண்டம் சரியா 8 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம், அந்த கோட்டு துண்டத்துக்கு ஏபி அப்படின்னு பேர் வைப்போம். ஏபி. இதில் 8 சென்டிமீட்டர்ன்றதை மென்ஷன் பண்ணணும்னா தேவைப்பட்டா குறிக்கலாம், தேவையில்லாமல் குறிக்க தேவையில்லை. ரைட். இதில் அடுத்தது வந்து கோணம் அமைக்கணும். இப்போ எங்களுக்கு முதலாவது 8 சென்டிமீட்டர் நீளமான கோடு கீறிட்டோம். பிசி 6 சென்டிமீட்டர் இனம் சி எங்கே திசையில் இருக்குன்றே தெரியாது. அப்போ முதல்ல திசை 90 பாகை, பியில் 90 பாகை, 90 பாகை செங்குத்தண்ட ஐடியாவில் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் எந்த ஒரு கோணத்துக்கும் அரைவட்டத்தோடு தான் தொடர்புபடுத்துகிறாங்க. எந்த ஒரு கோணமாக இருந்தாலும், அது 90 பாகையாக இருந்தாலும் அரைவட்டம் கொண்ட கீர்னா அது 180 பாகை. கோண இருகூறாக்கி தான் பயன்படுத்த போகிறோம். இங்கே செங்குத்து இருகூறாக்கியும் பயன்படுத்தலாம். அரைவட்டம்ன்றது 180 பாகை. 180 பாகையை நாங்கள் ரெண்டாக்குவோம் அது 90 பாகை. ஸோ ரெண்டாக்குறதுக்காண்டி ஒரு அரையை மாற்றி அதை ரெண்டு இடத்துல வெட்டுறேன். இங்கேருந்து ஒருக்கா வெட்டுறேன், அதே மாதிரி அங்கே வெட்டின அந்த புள்ளியிலேருந்து வெட்டுறேன். நீங்கள் செங்குத்து இருகூறாக்கி இந்த ஐடியாவில் ரெண்டு இடத்துல வெட்டி போட்டு மேலே ஒரு வெட்டினாலும் சேம் ஐடியா தான், சேம் அமைப்பு தான் வரும். இந்த அரைவட்டம் மட்டும் வராது. இங்கே இந்த பிஐ முனைச்சு அந்த புள்ளியை முனைச்சு நீட்டுறேன், எங்களுக்கு அரைவட்ட அந்த செங்குத்து வரும். எதுக்கும் ஒருக்கா பாகமானி எடுத்து நாங்கள் கீறினது சரியான செங்குத்து தானா? ஒரு சொட்டு பிழைச்சாலும் எங்களுக்கு அங்காள அங்காள பிழைக்கும். சரியான செங்குத்து தானா அப்படின்றத பார்க்கலாம். அது என்ன நல்லம் பார்த்தா எங்களுக்கு அதில் பிழை சரி சொல்லலாம்.
இல்லை பாகமானி சரிதானே? இல்லை
இல்லை அப்படி விட்டுட்டும் போகலாம். குட்டி பிள்ளையில ஒன்றும் பெரிய பிரச்சனை வர போகிறது இல்லை. ரைட். இதில் வந்து சியை கண்டுபிடிக்கணும். பியிலிருந்து பிசி சரியாக 6 சென்டிமீட்டர், பியிலிருந்து 6 சென்டிமீட்டர் நீளமான கூட கீறி சியை கண்டுபிடிக்கணும். கவராயத்தை எடுத்து 6 சென்டிமீட்டர் கவராயத்தில் அளந்து பியில் வச்சு ஏற்கனவே கீறின 90 பாகையில் வெட்டினா 90 பாகையாகவும் இருக்கும். அதே நேரம் பியிலேருந்து 6 சென்டிமீட்டர் தூரத்துலேயும் இருக்கிற புள்ளியை கண்டுபிடிச்சிட்டு அந்த சி என்ற புள்ளியை குறிச்சிட்டு அதுக்கு பிறகு அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறது. அடிமட்டத்தை பயன்படுத்தி தான் நீங்கள் பூரணப்படுத்தணும். ஆனால் நான் இதில் இருக்கிற டூல்ஸ் ஒன்றை பயன்படுத்துகிறேன். நீங்கள் அடிமட்டத்தை பயன்படுத்தி இதை முக்கோணமாக பூரணப்படுத்துவீங்க. சரியா? ஏசி இந்த நீளம் 10 சென்டிமீட்டராக இருக்கும். பைதகரஸ் தேற்றம். ரைட், ஓகே, அது நமக்கு தேவையில்லை. ஏபி கம பிசியின் செங்குத்தி இருசம கூராக்கிகளை அமைக்குக. ரெண்டு ஏபி இந்த செங்குத்தி இருசம கூராக்கி அமைக்கணும். ஸோ ஏபிலேருந்தும் பியிலேருந்தும் சம தூரத்தில் இருக்க புள்ளிகளை கண்டுபிடிக்கணும். ஒரு பொருத்தமான அரைவாசியை விட கொஞ்சம் கூட வச்சு இதில் ஒரு வில் வெட்டுறேன். அதே மாதிரி அடிமட்டத்தை எடுத்து போட்டு கீழேயும் ஒரு இடத்துல வெட்டுறேன். ரைட். அதே மாதிரி ஏயிலிருந்தும் அதே தூரத்தில் இருக்கிற புள்ளிகளை கண்டுபிடிச்சாதான் எனக்கு செங்குத்திரு ஊராக்கி கீறக்கூடியதாக இருக்கும். 1, அடுத்தது 2. நல்ல காலம் அதை வெட்டிட்டு இல்லைன்னா நீட்ட வேண்டி வந்தால் நீட்டியிருப்போம். இப்போ அந்த வெட்டின அந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைச்சு நீட்டுவோம். இதுதான் எனக்கு செங்குத்திரு ஊராக்கி. உண்மையாக செங்குத்திரு ஊராக்கின்றது அந்த நீட்டுறதோட மட்டும் இல்லை, அதை வடிவாக நீட்டி வெளியிலே நீட்டி விடணும் இல்லையா? நாங்கள் அடிமட்டத்தை வச்சா ஒரே கட்டத்தில் இந்த ரெண்டு வேலையும் செஞ்சுடுவீங்க. ரைட். ஏபி இந்த செங்குத்திரு ஊராக்கி ஏறியாச்சு. அடுத்தது பிசி இந்த செங்குத்திரு ஊராக்கி கீற சொன்னது. ஸோ பிசி இந்த நீளத்து இந்த முக்காவாசி நீளம்ன்றது இது கொஞ்சம் கூடி போடுது. ஸோ கொஞ்சம் குறைப்போம், கொஞ்சம் குறைப்போம். அது பொருத்தமானது நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஒருக்கா வில்ல வெட்டுறோம், அதே ஆரியோட இந்த பக்கம் வெட்டுவோம். வட்டத்துக்குள்ளே வேறு ஏதாவது பிரச்சனை இல்லை, நம்ம கோணத்துக்குள்ளே வேறு ஏதாவது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சியில் வச்சு அதே ஆரையோட அதே தூரம், அதாவது பிலேருந்தும் சியிலேருந்தும் சமனான தூரத்தில் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அந்த ரெண்டு புள்ளிகளும் இடைவற்ற ரெண்டு புள்ளிகளையும் இணைச்சு நீட்டினா எங்கட செங்குத்திரு ஊராக்கி வரும். இந்த ரெண்டு செங்குத்திரு ஊராக்கிகளும் செம்பக்கத்தில் இடைவெட்டணும். அது ஒரு சின்ன ரூல்ஸ். அந்த அடிப்படையில் அது சரியாக செம்பக்கத்தில் இடைவெட்டது. இதுதான் எங்கள அந்த செங்குத்திரு ஊராக்கி கீரை சொன்னது கீறியாச்சு. ரெண்டு செங்குத்திரு ஊராக்கி கீரை சொன்னது ஏபிந்தையும் பிசிந்தையும் ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. ரைட். அச்செங்குத்திரு ஊராக்கிகள் இடைவெட்டும் புள்ளியை ஓ என குறிக்குக. சரியா? அது செம்பக்கத்தில் இடைவெட்டது. ஸோ இந்த குறித்த புள்ளி இதுதான் அந்த புள்ளி ஓ. ஆனால் பேரை வந்து வெளியில போடுறேன், இந்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல போடுறேன், ஓ என்று பேர் வைக்கிறேன். ஓ. ரைட். அடுத்த கேள்வி ஓ என குறிக்குக. ஓவை மையமாகவும் ஓபிஐ ஆறு ஆகவும் கொண்ட வட்டத்தை அமைக்க. ஸோ ஓ மையம் என்றா கவராய கூறு எடுத்துக்கொண்டு வா, ஓக்கு வை, மையத்தில் தானே கவராய கூறு வைக்கிறது. பென்சில் முனையை எடுத்துக்கொண்டு வா, பியில் வை. அப்போ தான் ஓபின்றது வட்டத்தின் கவராயத்தின் ஆரையாக வரும். இப்போ ஒரு வட்டங்கீறு, இது ஒரு சுற்று வட்டம், அப்படியே பிக்குள்ளாலையும் போகும், ஏக்குள்ளாலையும் போகும், சிக்குள்ளாலையும் போகும். சுற்றுவட்டம் என்ற பேர் உங்களுக்கு இப்போ தேவையில்லை, அது 11ஆம் ஆண்டில் தான் அந்த பேர் அறிமுகமாகும். இதுதான் அந்த சுற்றுவட்டம் என்று சொல்றது. வட்டத்துக்கு காப்பு போட்ட மாதிரி, முக்கோணத்துக்கு காப்பு போட்ட மாதிரி இருக்கு. ரைட்டா? எங்களுக்கு சுற்றி வட்டம் வரைய சொன்னது வரைஞ்சாச்சு. அது இந்த ஆரை அளந்தெழுத சொன்னது சரியா 5 சென்டிமீட்டராக இருக்கணும். வேண்டாம், இது செம்பக்கத்து இந்த பாதி 5 சென்டிமீட்டராக இருக்கணும் என்று நினைக்கிறேன். ஒருக்கா பார்ப்போமா? ரைட். வட்டத்தை அமைக்குக, அமைச்சாச்சு. வட்டத்தின் ஆரையின் நீளத்தை அளந்தெழுதுக, அவ்வளவுதான். வட்டத்தின் ஆரை கவர அடிமட்டத்தெடு, கவராயத்தை தூக்கு, கொண்டு வா, அப்படியே கொண்டு வந்து அடிமட்டத்தில் வை, பூச்சியத்தில் இங்கே வை. கவராய புறா போய் அங்கே அடிமட்டத்தை வச்சு அளக்குறையில பிள்ளைகளா சரியாக 5 சென்டிமீட்டர் வரும், வரும், வரத்தான் போயிடும். ரைட், அளந்து பாருங்க, சரியா 6 5 சென்டிமீட்டர் ரெண்டு வரும். ஆகவே இப்போ கேட்ட கேள்விக்கு நாங்கள் விட கொடுக்கலாம். முதலாவது இப்போ இந்த ஒரு வினா இலக்கம் 6 அப்படியே சாரி 8 அப்படின்னு போட்டுட்டு அப்படியே செஞ்சு கொண்டு போயிருப்பீங்க. 1 2 3 எல்லாம் இதுலயே செஞ்சிருப்பீங்க. நாலாவது கேள்விக்கு மட்டும் நீங்கள் விட கொடுக்கணும். 6 சமன் 5 சென்டிமீட்டர். சிலருக்கு 5.1 வந்தாலும் பிழை போட இயலாது. சரி, புள்ளி திட்டத்துக்கு வருவோம் பிள்ளைகள். முக்கோணம் அமைத்தல் வழக்கமான 3 புள்ளி, ஏபியை கீறதுக்கு ஒரு புள்ளி, செங்குத்து கீறதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு பிறகு சியை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி. ரைட். அடுத்தது வந்து செங்குத்திரு ஊராக்கி, இந்த செங்குத்திரு ஊராக்கிக்கு 2 புள்ளி, ஒரு செங்குத்திரு ஊராக்கிக்கு ஒரு புள்ளி தான் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கலாது. ஆனால் சரி, நாங்கள் 2 புள்ளியை கொடுக்குறோம். ஏன்னா ஆரை அளந்து எழுதுகிற சின்ன பகுதி தானே, 2 புள்ளி. அடுத்தது ஓவை மையம் என்று குறித்து ஓவை மையமாக உடைய வட்டம் ஒன்றை வரைகிறது. ஓவை மையமாக உடைய வட்டம் வரைகிறது 2 புள்ளி. அது இந்த ஆரை அளந்து 5 சென்டிமீட்டர் என்று சொல்கிறது ஒரு புள்ளி. ஒட்டு மொத்தத்தில் இந்த வினாவுக்கு 10க்கு உங்களுக்கு எத்தனை என்று போடுங்க. கிட்டத்தட்ட சரி புள்ளிகள். நாங்கள் இதில் ஒரு சின்ன லோட் குறைவு என்று சொன்னால் இதில் நாங்கள் 2 புள்ளி கொடுத்தது மட்டும்தான் கூடி போச்சு. இதுக்கு ஒரு புள்ளி கொடுத்தா போதுமானது. ஏன்னா ஏற்கனவே செங்குத்திரு ஊராக்கிக்கு 2 புள்ளி கொடுத்ததால் அடுத்த செங்குத்திரு ஊராக்கிக்கு ஒரு புள்ளி தான் பெறும். இதை தவிர மற்றபடி எங்களுக்கு என்ன கேள்வி 10க்குரிய கேள்வி தான். 10க்கு உங்களுக்கு எத்தனை என்று போடுங்க.